ஓம் அகத்தீசாய நம. ஞானசக்தி ஊடக பார்வையாளர்கள் திருவடியை வணங்குகின்றேன். நான் உங்கள் விஜயகுமார். அருளாளர்களே, நம்ம தொடர்ந்து மலர் மருத்துவம் அப்படின்ற அந்த தலைப்பில் நிறைய பேசிக்கிட்டு இருக்கோம். நம்ம பாண்டிச்சேரியில் இருபத்தி ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று ஃப்ளவர் மெடிசன் கிளாஸ் எடுக்கும்போது ஒரு அன்பர் ரவிச்சந்திரன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐயா பயிற்சியில் கலந்துக்கிட்டாங்க. அவங்களுடைய அனுபவம் இங்கே என்ன புரிஞ்சுக்கிட்டாங்க, தெரிஞ்சுக்கிட்டாங்க அப்படின்ற அந்த எண்ணத்தன்மைகளை இங்கே பகிர்ந்துக்க போகிறாங்க. ஓம் அகத்தீசாய நம. ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம் ஐயா. இன்று நடைபெற்ற ஃப்ளவர் மெடிசன் கிளாஸில் நான் பங்கு பெற்றேன். இது நான் ஆரம்பத்தில் நான் ஒன்றுமே தெரியாது தான் வந்தேன். நான் ஐயா அவர்கள் அற்புதமாக விளக்கினார். என்னென்ன சூட்சமங்கள் இதில் இருக்குது, எப்படி இது பயன்படுத்த பயன்படுத்தணும், இது என்னென்ன வேலையெல்லாம் செய்யுது அப்படின்னு சொல்லிட்டு சில அற்புதமான சில சூட்சமத்தெல்லாம் வெளியிலேயே சில ரகசியங்கள்லாம் வெளிப்படுத்தினார். இது வந்து படிக்க படிக்க ரொம்ப ஐயா சொல்ல சொல்ல கேட்க கேட்க ரொம்ப ஆர்வமாக இருக்குது. இதை மேலும் பயன்படுத்தணும், இது எல்லாருக்கும் போய் சென்றடைன்ற ஐயாவோடைய நோக்கம்தான். இதை எப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா இந்த பயிற்சியில் கலந்து கலந்துக்கிறாக்கா அதிகமான ஃப்ளவர் மெடிசனை பற்றி அறிவு வந்து ஐயா வந்து ஐயா மூலியமாக அபிவிருத்தித்தனமாக நம்மளுக்கு வெளியில் வருது. ஸோ இது வந்து தானும் பயன்படுத்தலாம், இதை கற்றுக்கினாக்கா தானும் பயன்படுத்தலாம், மற்றவங்களுக்கும் நம்ம வந்து ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்ன்றதை நான் நம்புகிறேன். நன்றி.
நன்றிங்க ஐயா. ஓம் அகத்தீசாய நம.